ஸ்டைலாக இருக்கிறது என்பதற்காக காலில் கருப்பு நூல் கட்டுகிறீர்களா? அப்படியானால் கவனமாக இருங்கள். அது உங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை கெட்ட அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடும். காசி க்ஷேத்திர புராணத்தின்படி இந்த கருப்பு நூல் என்பது காலபைரவரின் நேரடி ரட்சை கவசமாகும். சனிதேவனின் எதிர்மறை சக்தி நம் பாதங்கள் வழியாகவே நம் உடலுக்குள் புகுகிறது. அதனால் அதை அங்கேயே தடுக்க கருப்பு நூல் கட்டப்படுகிறது. ஆனால் இங்கே தொண்ணூறு சதவீதம் பேர் ஒரு தவறு செய்கிறார்கள். அதாவது சாதாரண நூலை மட்டும் கட்டுவது. அது முழுமையாக செயல்படாது. அதில் கண்டிப்பாக ஒன்பது முடிச்சுகள் இருக்க வேண்டும். ஏனெனில் அவை நம் உடலில் உள்ள நவத்வாரங்களை குறிக்கின்றன. மேலும் இங்கே உள்ள மிக முக்கியமான பிரம்ம ரகசியம் என்னவென்றால், ஆண்கள் வலது காலிலும் பெண்கள் இடது காலிலும் கட்டினால்தான் உங்கள் ஆற்றல் சமநிலையில் இருக்கும். தவறான காலில் கட்டினால் வாழ்க்கையில் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள், உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. அதனால் ஏன் ஆபத்தை ஏற்க வேண்டும்? எந்த காலுக்கு கட்ட வேண்டுமோ அந்த காலிலேயே கட்டிக்கொள்ளுங்கள். அப்படியானால் நீங்கள் கருப்பு நூல் கட்டுகிறீர்களா? கட்டினால் எந்த காலில் கட்டுகிறீர்கள்? கருத்தில் சொல்லுங்கள்.